கருணாநிதி தான் வந்து அதுக்கு ஆர்டர் போட்டு சுட சொல்லி ஆர்டர் போட்டு இது பண்ணினார். அவர் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இருக்கும்போது இதே திமுகவை கருணாநிதி வந்து அவ்வளோ கேவலமாக வந்து பேசியிருக்கிறாரு. மாஞ்சோலை ஏதோ மக்கள் வந்து அவங்க வாழ்வாதாரத்துக்காக கொஞ்சம் கூட சம்பளம் கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான். அப்பாவு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசின வீடியோ இன்னைக்கு இருக்கு, ஆதாரமாக இருக்குது. ஆர் என் ரவி ஒரு கவர்னர் வந்து ஒரு தீவிரவாதி போல, தீவிரவாதியா ஆறு கல்கோரியா அனுமதியே இல்லையா, அந்த லைசன்ஸே இல்லையா, முடிஞ்சு போச்சா. காங்கிரஸும் இந்த திமுகவும் தமிழகத்தில் வந்துச்சோ, இந்தியாவிலையும் இந்த தமிழகத்திலையும் நாசமா போயிருச்சு. நேயர் அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாயம். நம்ம சட் சபாநாயகர் திமுகவால் வந்து அவர் வந்து முதல்ல காங்கிரஸில் இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா கருணாநிதி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிற மலைவாழ் மக்கள் மாஞ்சோலைன்னு சொல்லி ஒரு இதில் ஒரு பிரச்சனை வரும்போது வந்து அது அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்களை வந்து கொன்று இந்த சு சுட்ட சுட்டு அதை கொன்னதில் கருணாநிதி தான் வந்து அதுக்கு ஆர்டர் போட்டு சுட சொல்லி ஆர்டர் போட்டு இது பண்ணினாருன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வந்து அதோட வீடியோவே பார்த்திங்கன்னா இன்றைக்கி பொது வெளியில் வந்து நான் பார்த்தேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அப்போ வந்து என்ன தெரியுதுன்னா, அவர் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இருக்கும்போது இதே திமுகவை கருணாநிதி வந்து அவ்வளோ கேவலமாக வந்து பேசியிருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா அதோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பொதுவெளியில் இருக்குது, யாருனாலும் இப்போ பார்க்கலாம், யூடியூப்பில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மாஞ்சோலை ஏதோ மக்கள் வந்து அவங்க வாழ்வாதாரத்துக்காக கொஞ்சம் கூட சம்பளம் கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ போராட்டம் பண்ணியிருக்காங்க போல் இருக்குது, ஆர்ப்பாட்டம் ஏதோ பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேரை சுட்டு கொல்ல சொல்லி ஆர்டர் போட்டது இந்த திமுக கருணாநிதி ஆட்சியில் தான் அது நடந்துச்சான். அதை வந்து காங்கிரஸ் இருக்கும்போது இதே சபாநாயகர் திமுகவால் வந்து ராதாபுரம் தொகுதியில் ஜெயிச்ச அப்பாவு வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசின வீடியோ இன்னைக்கு இருக்குது, ஆதாரமாக இருக்குது. அப்போது அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு திமுகவுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஜால்ராவாகவும் ஒரு அடிமையாகவும் இன்றைக்கி அந்த கட்சியில் சேர்ந்து எம்எல்ஏவும் ஆகி சட்ட அமைச்சராக இருந்து இப்போ சபாநாயகராகவும் ஆயாச்சு. அவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரு தான் வந்து ஒரு கிறிஸ்தவ மத பிரச்சார தலைவர் போல அவர் பார்த்தீங்கன்னா அப்படி பேசுகிறாரு இன்னைக்கு. அது பாருங்க, ஆர் என் ரவி ஒரு கவர்னர் வந்து ஒரு தீவிரவாதி போல, தீவிரவாதியா ஆர்எஸ்எஸ் தீவிரவாதியா, யாரா தீவிரவாதி? ஆர்எஸ்எஸ் எங்கடா போய் வந்து எந்த குண்டு வச்சது, கொலை பண்ணிச்சு? இன்னைக்கு எல்லா ஒரு பேரிட அமைப்பில் எப்படி அரசு துறையை மிஞ்சி ஒரு தனியார் இதில் வந்து எங்கே எந்த ஒரு ஒரு இயற்கை இது பிரச்சனைகள் வந்தாலும் சரி அங்கே போய் முன்னே நிற்கிறதே இந்த ஆர்எஸ்எஸ் தான்டா. அவங்கள போய் இந்த மாதிரி சொன்னோன்னா உன் குடும்பமும் உன் வாயும் அழுகி போயிடும்.
ஏன்னா ஒரு நல்லது செய்வங்களை நல் நல்லது செய்கிறவங்கள வந்து இப்படி வந்து ஒரு அநியாயமாக நீ பேசுகிற பத்தியா, அதெல்லாம் வந்து அந்த ஆண்டவனுக்கே பொறுக்காது. ஒரு மனுஷன் வந்து உயிரோட வாழும்போது பல பேர் வரலாம், பதவியில் இருக்கிறத பார்த்தோ இல்லை இதில் வச்சோ வந்து வ வருவாங்க போவாங்க. ஆனால் அந்த சாகும்போது வந்து வர்ற அந்த கூட்டம் இருக்குது பார்த்தியா, உண்மையான ஒரு கூட்டம், உண்மையான நல்ல மனிதர்களுக்கு சேர்ற கூட்டம் தான் அங்கே எல்லாருமே வருவாங்க. அதுக்காக வந்து தன்னோட மதத்துக்காரங்க ஜாதிக்காரன் சொந்தக்காரன் வர்றது முக்கியம் கிடையாது. அந்த இதையெல்லாம் கடந்து வர்றாங்க பாரு. எப்படி வந்து அப்துல் கலாம் ஐயா வந்து உண்மையான ஒரு அவர் வந்து பிறப்பால் அவர் ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் அவர் ஒரு தேச பக்தனாக, ஒரு இந்தியாவின் தேச பக்தனாக அவர் இறந்தார். அதனால தான் அவர் வந்து எல்லா மதத்திலையும் அவரை வந்து கொண்டாடினாங்க. இன்றைக்கி அவரை வந்து ஒரு அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து அவரை மதித்து அந்த மனிதரை வந்து இன்றைக்கி நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சமாவது ஒரு ஈர மனசு இல்லாமல் நீ வாய் கூசாமல் சொல்கிறிய தீவிரவாதி ஆர்எஸ்எஸ் தீவிரவாதின்னு, அவங்க எந்த ஒரு இதுனாலும் தன் உயிரை கூட ஒரு இதை பெருசாக எடுத்துக்காம தன் குடும்பத்தை பற்றி கூட கவலைப்படாமல் ஒரு ஒரு இயற்கையில் நடக்குந்தாலும் சரி, அது வந்து ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டத்தில் கூட அவங்க முன் நின்று எல்லா விதத்துலையும் வந்து கொரோனாவில் இருந்து எந்த ஒரு இந்த மாதிரி ஒரு சுனாமி வெள்ளம் எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் முன்ன நின்று அவங்க வந்து அப்படி வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து நீ வந்து அந்த ஒரு அமைப்பை வந்து இவ்வளோ கேவலமாக நீ பேசுகிற, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட. ஏன்னா உனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனசாட்சி இருந்திருந்தா பேச மாட்டேன். ஏன்னா நீ வந்து ஒரு மத போதகராக மட்டுமே தான் செயல்பட்டுட்டு இருக்கிற. அதனால் தயவு செய்து அது அந்த ராதாபுரம் தொகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு கல்கோரியாம், அனுமதியே இல்லையாம், அந்த லைசன்ஸே இல்லையா, கே முடிஞ்சு போச்சான். அந்த மக்கள், அந்த தொகுதி மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு கல்கோரி பக்கத்துலலாம் ஒரு ஊரே வந்து பார்த்தோன்னா அந்த புகைனால வாழ முடியாமல் அந்த ஊரே காலி பண்ணிட்டு பக்கத்து இருக்கிற கொஞ்சம் இதாக இருக்கிற ஒரு நல்ல கிராமத்துலேயும் ஒரு கொஞ்சம் டவுனு கிராமத்துக்கு போயிட்டாங்களாம். நான் போய் பார்த்தேன் அந்த இடத்தெல்லாம் அவ்வளோ ஒரு. ஆனால் இதெல்லாம் வந்து நீங்கள்லாம் வந்து எப்படி உங்களுக்கெல்லாம் சாவெல்லாம் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. அவ்வளோ ஒரு அனுபவிச்சு கேவலப்பட்டு நாளைக்கு நம்ம செத்தா கூட நம்ம வரலாறு பேசணும். இன்னைக்கு எப்படி வந்து உலகத்தில் வந்து சுதந்திரத்துக்காக போராடின எப்படி எத்தனையோ வந்து அந்த ராஜா காலத்திலேருந்து ராஜராஜ சோழ, பாண்டிய மன்னன், இந்த மாதிரி வீர சிவாஜி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திர தியாகி சுபாஷ் சந்திர போஸ், வ உ சி சிதம்பரனார், இப்படி தீரன் சின்னமலை, வ இந்த மாதிரி ஏகப்பட்ட வேறு வந்து இன்றைக்கி வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்க காரணம் என்னென்னா, அவங்கெல்லாம் வந்து மக்களுக்காக அவங்க வந்து தன் உயிரை வந்து தியாகம் பண்ணாங்க. இந்த காங்கிரஸ் என்னைக்கு காங்கிரஸும் இந்த திமுகவும் தமிழகத்தில் வந்துச்சோ, இந்தியாவிலையும் இந்த தமிழகத்துலேயும் நாசமாக போயிடுச்சு. அதனால் எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை இதுதான். என்னதான் ஒன்று கொண்டு போக போகிறீங்கன்னு ஒன்றும் தெரியல. எங்கே பார்த்தாலும் இப்படியே அநியாய கொலை கொள்ளை இது மட்டுமே தான் உங்களோட எண்ணமா? என்ன அரக்க குலத்திலிருந்து நீங்கள்லாம் பிறந்து வந்தீங்களா? இப்படி ஒரு மனசாட்சி இல்லாமல் இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு ஆண்டவன் சரியான ஒரு ஒரு பாடத்தை புகட்டுவான், ஒரு ஒரு முடிவை சொ காட்டுவான். ஏன்னா நாளைக்கு நம்ம இறந்தாலும் எப்படி இன்னைக்கு இன்றைக்கும் வந்து ஒரு காமராஜர் கக்கனெல்லாம் வந்து கௌரவமாக பேசுகிறாங்களோ, அவங்க இறந்தாலும் இல்லாட்டாலும், ஆனால் அவங்கள மாதிரி கொஞ்சமாவது வாழணும். ஆனால் இன்னைக்கு இந்த தீகா திராவிடம் அந்த ஈவேரா ராமசாமியில் இருந்து அண்ணாதுரை, இந்த கருணாநிதி, ஸ்டாலின், இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது படு ஒரு கேவலமான ஒரு வரலாறாக இருக்குது. நாளைக்கெல்லாம் உங்கள் உங்கள் சங்கதிகள், உங்கள் பிள்ளைகளெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களாம் எப்படி வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு புத்திசாலி உள்ள பிள்ளைகளாக இருந்தாலும் தயவு செய்து உங்கள் நீங்கள் உழைச்ச கா நீங்கள் கொள்ளையடித்த காசில் தயவு செய்து சோறே திங்க மாட்டாங்க நல்ல பிள்ளைகளாக அவங்க வந்தாங்கன்னா. ஆனால் அது எப்படி வருதோ தெரியல. என்ன அது எப்படி இன்றைக்கி வந்து ஒரு தருதலையாக ஒன்று எப்படி இருக்குதோ அது போல் இன்றைக்கி பிள்ளையாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அதோட தலையெழுத்து அவ்வளோதான். அந்த மாதிரி தயவு செய்து வந்து நீங்களாம் மனசாட்சியோடு பேசுங்க. யாரை தீவிரவாதியாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கொஞ்சமாவது இதாக சொல்லணும், கொஞ்சமாக மனசாட்சியோடு பேசுங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதரை ஆர் என் ரவி அவர்களை நீ இவ்வளோ கேவலமாக ஒரு சபாநாயகருங்கிறது வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவராக தான் இருக்கணும்னு சொல்லி தான் தேர்ந்தெடுப்பாங்க. இது ஒரு கட்சியோட முழுக்க முழுக்க வந்து விசுவாசியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காக இப்படி ஒரு பதவிக்கும் இந்த மாதிரி ஒரு பணத்துக்கும் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு பேச்சை பேசுவாங்களா? அங்கே பார்த்தோன்னா மக்கள் நிம்மதியாக வாழ முடியல. பக்கத்து மாவட்டத்தில் வந்து பாசை வச்சுக்கிட்டு வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ராதாபுரி தொகுதியில் இருக்கிற பகுதியில் வந்து பார்த்தோன்னா கல்குவாரியில் வந்து கல் எடுக்கிறாங்களாம். அது வந்து வந்து கேவலம் இல்லை, அசிங்கம் இல்லை. ஆனால் இது வந்து அவர் வந்து பேசுனது வந்து தீவிரவாதிகள் தமிழகத்தில் இருக்கிறதுன்னு சொல்கிறது வந்து தப்பு. ம் என்னையா உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லாமல் பேசுகிறீங்க நீங்கள்லாம்? கொஞ்சமாவது மனசாட்சியோடு பேசுங்க ஐயா. நன்றி, வணக்கம்.